டிஎன்பிஎஸ்சி ஃபோர்த்து குரூப்புக்கு பரபரப்பாக படிச்சிட்டு இருக்கிற நீங்கள் எல்லாரும் இதை ஒரு நிமிஷம் பாருங்கள். உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நிச்சயம் நீங்கள் தாங்க வெற்றியாளர். என்னன்னு பார்க்கலாங்களா? பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் என்ன? தேம்பாவணியின் பாட்டுடத் தலைவன் யார்? பகுத்தறிவு கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசை முதல் முதலில் பெற்றவர் யார்? வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் பாடலை பாடியவர் யார்? வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் யார்? முடிக்கெழு வேந்தர் மூவருக்கும் உரியது என்னும் காப்பியம் எது? புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஓரெழுத்து ஓர் மொழி மொத்தம் எத்தனை? ஏதாவது ஞாபகத்துக்கு வருதுங்களா? நான் சொல்லட்டுங்களா? கனக சுப்புரத்தினம், ரெண்டாவது பாவலர் நேரு, மூணாவது வளன், நாலாவது உடுமலை நாராயண கவி, அஞ்சாவது கவிஞர் சுரதா, ஆறாவது பாரதிதாசன், ஏழு கடுவெளி சித்தர், எட்டாவது சிலப்பதிகாரம், ஒன்பதாவது ஜியு போப்பு, 10வது 42. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவு நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.